Hello friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தீபாவளி வருது இல்லைங்களா, அதனால் சூப்பராக வந்து ஈஸியாக ஒரு இனிப்பு தான் சாகித்து கூட தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு ப்ரெட் எடுத்திருக்கேன். கஸ்டர்ட் பவுட்ரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடர், இதுக்கு குங்குமப்பூ கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கொஞ்சம் தான் போட போகிறோம், நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். இது பாதாம் வந்து நல்லா பொடியாக இந்த சைஸ் கட் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்லிசாக பிஸ்தா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்ரு பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இது காஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, சிம்மில் வச்சுருக்கேன். இது அப்படியே காயட்டும், நம்ம அதுக்குள்ளே ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு வாணலில் இது பொரித்து எடுக்கிறது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதிலே நல்லா வாசமாக இருக்கும் நெய் சேர்த்தோம்னா. நம்ம எந்த ஒரு ரெசிபியுமே செய்யக்கூடாது இந்த மாரி ஸ்வீட்டாக இல்லை அந்த மாதிரி எதனா பலகாரம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி நெய் அதில் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நிறைய நெய்யிலே செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயிலே நெய் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ப்ரெட்டில் வந்து ஓரம் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்வீட்டு வந்து நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் செஞ்சு கொடுத்தா நமக்கு வேலையும் ஈஸியாக முடியும், பசங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ இருக்கிற பசங்களாம் சோமாசு அந்த அதிரசம் இதெல்லாம் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட்றது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த சைஸில். இப்போ இதை நம்ம பொரித்து எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிடுதுங்க. இதை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து அதிகமாக தீ வச்சிட்டோம்னா தீஞ்சிடும். இது வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாறணும். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி எல்லா ப்ரெட்டுமே பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த அளவு நல்லா ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துட்டேங்க இந்த மாதிரி. இப்போ இந்த காய்ச்சின பாலில் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரை போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். இப்போ நம்ம கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் காய்ச்சி ஆறின பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா ப ப்ரெட்டு, அதில் இதை சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா நட்ஸு, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு நட்ஸ் வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு, சாப்பிடக்குள்ள சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ குங்குமப்பூவும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. இந்த வருஷம் தீபாவளி கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக ஒரு ஸ்வீட் செஞ்சு அசத்துங்க. சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.